எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் முத்துராஜு, அந்தியூர்லேருந்து வரேங்க. நான் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்கேவி முறைங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜோதிட வசந்தம் நிகழ்ச்சியில் வந்து ஐயாவோட ப்ரோக்ராம் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிட்டேன், ஒரு பேரை வச்சு மட்டுமே ஒரு பலன்களை எடுக்க முடியும் அப்படின்ட்டு. ஐயா சொன்ன மாதிரி இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது, இது பெயரியல் ஜோதிடம் மட்டும் இல்லை, இது ரியலான ஜோதிடம்னு ரொம்ப சூப்பராக தெரிஞ்சுக்கிட்டேன். அதுபோக நம்ம சதீஷ் சார் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் எடுக்கிற விதமும் அந்த கிரகங்களை நமக்கு உள்வாங்குற கொண்டு போகிற தன்மையும் பார்த்திங்கன்னா இப்போ நான் பார்க்குறத எல்லாமே கிரகங்களாகவே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா மற்ற ஜோதிட முறையில் நான் படிச்சிருந்தாலுமே இந்த என்கேவி முறையில் உள்ளே வரும்போது தான் தெரிஞ்சது இதுதான் ரியலான ஜோதிடம் அப்படிங்கிறது என்னால் உணர முடிஞ்சது. கண்டிப்பாக இது என்னுடைய கஸ்டமருக்கும் சரி எனக்கும் சரி ஒரு அருமையான ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லணும். இது அற்புதமான முறை. இது எல்லாருமே கற்றுக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். நான் கற்றுக்கிட்டதில் என்கேவி ஜோதிடங்கிறத ஒரு பெருமையாக நான் சொல்லிக்கிறேன். எங்கள் ஊர்லேயே வந்து பார்த்திங்கன்னா மற்ற ஜோதிடர்கள் இருந்தாலும் என்கேவி முறையில் பரிகாரம் சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா அது சூப்பராகவே அது வேலை செய்யுது. அதே பார்த்திங்கன்னா நம்ம பெரிய பரிகாரமாக இல்லாமல் பெரிய பூஜை புனஸ்காரம் அந்த மாதிரி போகாமல் ஒரு சிம்பிளான மெத்தடில் பரிகாரம் சொல்லும்போது அது ரொம்ப சூப்பராகவே வேலை செய்யுது. இது என்கேவி ஜோதிட முறை இந்த உலகத்துக்கே வாய்ச்சிருக்க ஒரு வரப்பிரசாதம் தான் என்னால் சொல்ல முடியும்.
Thank you sir.